கண் விழிக்கும் விடியலை இன்னும் இன்னும் இனிமையாக்குவது ஒரு கோப்பை தேநீர். அதன் கதையை பற்றி நாம் அறியலாம். மலைப்பெண்ணின் சிகையை வகுடெடுத்து சீவியது போல் அழகாக காட்சி தரும் இந்த தேயிலை. இந்த இலையில்தான் என்ன மணம், என்ன சுவை, என்ன திடம். பாதையோரத்து தேநீர் கடைகள் முதல் நட்சத்திர விடுதி வரை, மிதிவண்டி தேநீர் வியாபாரி முதல் எங்கு பார்த்தாலும் இந்த தேநீரை வாங்கி பருகாதவர் காண முடியுமா? அப்படி என்னதான் இருக்கிறது இந்த தேநீரில்? இவ்வளவு உற்சாகத்திற்கு என்ன காரணம்? இந்த தேநீர் எங்கிருந்து வந்தது? இதனை யார் முதலில் அருந்தியது? எந்த நாட்டிற்குரியது இந்த தேநீர்? நம் நாட்டிற்கு எப்போது வந்தது? பார்க்கலாமா?
தேநீர் தற்போது பயன்படுத்தப்படுவது போல ஆரம்ப கட்டத்தில் பானமாக அல்லாமல் தேயிலை மட்டுமே பயன்படுத்தப்பட்டு வந்துள்ளது. தேயிலையின் பிறப்பிடம் சீனா என்று அறியப்பட்டாலும் இந்த தேயிலை தென்மேற்கு சீனா, திபெத், வட இந்திய பகுதிகளில் தேயிலை செடி முதலில் தோன்றியிருக்கலாம். இந்த பகுதி முழுவதும் சுற்றி வந்த சீன வியாபாரிகள் அங்குள்ள மலைவாழ் மக்கள் தேயிலையை மருந்து போல மெல்வதை கண்டனர்.
மருந்தான தேயிலை பின்னர் கீரை போல சமைக்கவும், சமையலில் வாசனை கூட்டும் கறிவேப்பிள்ளை, கொத்தமல்லி தழை போன்றும் பயன்படுத்தப்பட்டு வந்துள்ளது. இவ்வாறு தேயிலை மூலிகையாக மருந்துக்கும் உணவுப் பொருளாக விருந்துக்கும் பயன்படுத்தப்பட்டு வந்துள்ளது. இதை ஒரு பானமாக மாற்றியது ஒரு சுவாரஸ்யமான கதையாகும்.
தேநீர் தோன்றிய வரலாறு பற்றி பலவிதமான கதைகள் உலவுகின்றன. அதில் ஒரு பிரசித்தமான கதைப்படி ஷினுங் என்ற சீன அரசர் மக்கள் தண்ணீரை சூடுபடுத்திய வெந்நீராக அருந்த வேண்டும் என்று அறிவுறுத்துவார்.
காட்டுக்கு சென்றிருந்த போது அங்கு அரசர் பருகுவதற்காக கொதிக்க வைத்த நீரில் சில இலைகள் விழுந்து விட்டன. அந்த வெந்நீரை அரசர் அருந்தியதும் அதில் புதுவித மணம் இருந்ததைக் கண்டு வியப்பு ஏற்பட்டது. அதோடு அவரது உடலில் புத்துணர்ச்சி ஏற்பட்டது.
மூலிகையாகவும் உணவாகவும் பயன்படுத்தப்பட்டதை விட பானமாக அருந்தும்போது தேநீரின் சுவையும் புத்துணர்வும் அதிகரித்ததை மக்கள் உணர்ந்தனர். இவ்வாறே தேநீர் ஒரு சுவைமிகு பானமாக உருவெடுத்தது. அதன் சந்தை மதிப்பும் மிக அதிகமாக உயர்ந்தது.
பீங்கான், பட்டினை தொடர்ந்து தேயிலையிலும் சீனா உலக அளவில் முதலிடத்தில் இருந்தது. சீனாவின் ஏகபோக சந்தையை முறியடிப்பதற்காக பிரிட்டானிய அரசு பல்வேறு முயற்சிகளை மேற்கொண்டது. ஆனால் எவ்வித பலனும் அளிக்கவில்லை. பிரிட்டானியா சார்ந்த ஐரோப்பிய நாடுகளில் சீனாவின் தேயிலைக்கு மிகுந்த மவுசு இருந்தது. காரணம், அப்பகுதிகள் யாவும் குளிர் பிரதேசங்களாகும். இந்நிலையில் சீனாவுடனான வர்த்தகத்தை மேம்படுத்த பண்டமாற்று முறையில் தேயிலையை கொள்முதல் செய்து கொண்டிருந்தது பிரிட்டன். ஆனால் சீன தேயிலைக்கு ஈடான மதிப்புடைய எந்த பொருளையும் பிரிட்டனால் வழங்க இயலவில்லை. இந்நிலையில் இந்தியாவின் வங்கதேச பகுதியில் விளைவித்த அபினி என்ற போதைப் பொருளை இறக்குமதி ஏற்றுமதி செய்து தேயிலையை இறக்குமதி செய்ய எத்தனித்தது. இந்நிலையில் சீனாவில் மக்கள் அபினிக்கு அடிமையாகி பல குற்றச் செயல்கள் பெருகியதால் சீன அரசு அபினி இறக்குமதியை தடை செய்தது.
ஏறக்குறைய உலகம் முழுவதும் காலனி ஆதிக்கத்தை ஏற்படுத்தி உதிக்கும் சூரியன் எங்களை கேட்டுத்தான் எழும் விழும் என்று கொக்கரித்து கொண்டிருந்த பிரிட்டானிய அரசுக்கு சீனத்தின் தேயிலை வியாபாரம் அதனை வெல்ல முடியாத நிலை மிகவும் ஒரு கௌரவ பிரச்சனையாக மாறியது. இதனால் நேர்மையாக அந்த சந்தையை முறியடிக்க முடியாத பிரிட்டானிய அரசு ஒரு உளவாளி மூலம் சீன தேயிலையை அதன் தொழில்நுட்பத்தை பயிரிடும் முறையை அறிந்து கொள்ள ஒரு உளவாளியை தயார் செய்து சீன தேசத்துக்குள் ஊடுருவ வைத்தது. உளவாளியை தயார் செய்து கொண்ட பிரிட்டன் ஒரு பக்கம் சீனாவுடனான வர்த்தக உறவையும் கைவிடாமல் அபினியை ஏற்றுமதி செய்து தேயிலையை இறக்குமதி செய்வதில் மும்முரம் காட்டியது. சீனாவின் எதிர்ப்பையும் மீறி அபினி ஏற்றுமதியில் இன்னும் அது இன்னும் இன்னும் அதிகப்படுத்தி கொண்டே சென்றது. இதனால் பாதிக்கப்பட்ட சீனா இங்கிலாந்துடனான முதலாம் அபினி போரை மேற்கொண்டது. இதற்கெல்லாம் வளைந்து கொடுக்காத பிரிட்டன் அரசு தனது கிழக்கிந்திய கம்பெனி மூலம் சீனாவுடனான அபினி ஏற்றுமதியை மும்முரப்படுத்தியவாறு தேயிலையை இறக்குமதி செய்வதில் இன்னும் மேலும் மேலும் மும்முரம் காட்டிக் கொண்டிருந்தது. அதே நேரம் தனது உளவாளியையும் தயார் செய்து வைத்திருந்தது. பிரிட்டானிய அரசின் கிழக்கிந்திய கம்பெனி சீனாவினுள் ஊடுருவ அனுப்பப்பட்ட உளவாளியின் பெயர் ராபர்ட் ஃபார்ச்சூன் என்பதாகும். ராபர்ட் ஃபார்ச்சூன் தனது பெயரையும் உருவத்தையும் சீனாவைப் போல மாற்றிக்கொண்டு சீனாவினுள் ஊடுருவி அதன் உள் மாகாணங்களுக்குள் பயணம் செய்து தேயிலை உற்பத்தி மற்றும் பயன்படுத்துதல் போன்ற நுணுக்கமான விஷயங்களை தெரிந்து கொண்டு இந்தியாவினுள் அசாம் மாநிலத்தில் அவற்றை பயிரிட்டார் என்பது வரலாறு. பின்னர் அசாமில் சீன தேயிலைக்கு இணையான ஒரு தேயிலையை கண்டறிந்தார் என்பதும் வரலாறாகும்.
இதுவே அசாம் டீ என்று அழைக்கப்படுகிறது. வட இந்தியாவில் அசாம் மற்றும் டார்ஜிலிங்கிலும், தென்னிந்தியாவில் ஊட்டி மற்றும் மூணாறிலும் தேயிலை பயிரிடப்பட்டது. ராபர்ட் ஃபார்ச்சூன் மூலம் தேயிலையை கைப்பற்றிய பிரிட்டானிய அரசு அதன் காலனி நாடுகளான இலங்கை, இந்தியா போன்ற நாடுகளிலும் பயிரிட்டு சீனாவின் தேயிலை வணிகத்தை மற்றும் ஏகபோகத்தை முடிவுக்கு கொண்டு வந்தது. இந்தியாவில் ஆயிரத்தி எண்ணூற்றி முப்பத்தி ஏழாம் ஆண்டு அசாமின் சபுவா என்ற இடத்தில் முதல் தேநீர் தோட்டம் உருவானது. டிசம்பர் பதினஞ்சாம் நாளை உலகில் தேயிலை தினமாக கொண்டாடப்படுகிறது. தேயிலை அதிகம் உற்பத்தி செய்யும் நாடுகளான இந்தியா, இலங்கை, வங்கதேசம், நேபாளம், இந்தோனேசியா, வியட்நாம், கென்யா உள்ளிட்ட நாடுகளில் இந்த தினம் ரெண்டாயிரத்தி ஐந்து முதல் கொண் அனுசரிக்கப்பட்டு வருகிறது. ஏழை முதல் பணக்காரர் வரை விரும்பி அருந்தும் உலகில் நீருக்கு அடுத்தபடியான அதிக நுகர்வினை கொண்ட தேநீர் முதலில் மருந்தாகவும் பின்னர் உணவாகவும் உணவில் சுவை கூட்டும் மணம் கூட்டும் பொருள்களாகவும் பயன்படுத்தப்பட்டு பின்னர் உலகின் அதிக மிக மிக அதிக நுகர்வினை கொண்ட ரசிகர்களை கொண்ட ஒரு அருமைமிகு சுவை பானமாக உருவெடுத்து உள்ளது. இந்த உற்சாகம் அளிக்கும் பானத்தின் வரலாறினை, தேயிலையின் கதையினை, தேநீரின் கதையினை நமது கலர் பலூன் சேனலில் கண்டுகளித்தீர்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யவும், ஷேர் செய்யவும், நமது யூடியூப் சேனல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் செய்யவும். மேலும் நம் நண்பர்களுக்கு, இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்களுக்கு ஒரு வேண்டுகோள், நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும். வாழ்க வளமுடன் நண்பர்களே. நன்றி, வணக்கம்.